மாவட்டத்திலே சில துறைகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு போக்குவரத்து நீர்ப்பாசனம் இந்த ரெண்டும் இரிகேஷனில் சில வேதிகள் உடனடியாக பார்க்கவும் ஆர்டிஏ ஆர்டிபி இந்த ரெண்டு விஷயம் முதலாவது உடனடியாக பார்க்கவும் போக்குவரத்துக்குரிய இந்த இதுவும் நீர்ப்பாசனம் மற்றது விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குவது இதுதான் மிக மிக முக்கியமானது என்றால் நாங்கள் வெள்ளம் வந்தாச்சு போயிட்டு இனி காசு வந்தால் தான் ரோட் செய்யலாம்

டிஎஸ் வந்து உடனே அவளை ஒழுங்குபடுத்தி கொடுக்கலாம் அப்ப அவங்கள காலையில வரைக்கும் நாங்கள் உணவு இல்லாமல் இருக்கலாம் சில இடங்கள்ல செய்யப்பட்டது இரவு பசியில நூறு பேர் இடம் பேருந்து வந்து இருக்கிறாக்களுக்கு உணவு கொடுத்தாரு அதோட பொது அமைப்பு ஜிஎஸ்சுக்கு சொல்லி போட்டு செய்தால் அதுக்கு பிறகு நீங்க யார கேட்டு கொடுத்தி போட்டு தான் செய்தது சொன்னது இப்ப அது நீங்க யாரை கேட்டு கொடுத்தது அப்படி செய்யக்கூடாது சொல்லப்படுது அதோ இருக்கா விசாரிக்கிற இல்லாத நிவர்த்தி செய்த அந்த பேமெண்ட் கொடுக்கணும் இல்லையா நாங்க அந்த பேமெண்ட் கொடுக்கலாம் அது பெரிய காசு இல்லாம அது அடிப்படையாக அது செய்ய வேணும் வேற டிவிஷன்லையும் அப்படி பிரதிநிதிப்போ தெரியாது நான் சொல்றது குறிப்பாக மண்ண திருநீர் கேட்டு தேத்தாத்தி டிவிஷன் அது டிஎஸ்க்கு தெரியும் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இந்த போக்குவரத்துக்கு வந்து ஆர்டிஏ என்ன செய்ய போறீங்கன்றது இருக்கேன் என்றால் ஆர்பிஐலேயும் இப்போ சில இடங்களில் வந்து போடப்பட்ட ரோடு மிகவும் தரம் குறைந்த ரோடு போட்டதாலேயும் சில இடங்கள் வந்து அப்படியே காங்கிரீட் அப்படியே தூக்கி கொண்டேங்கிற புரதி ஒடிஷன்ல பார்த்தீங்கன்னா கேக் துண்டு போகிற மாதிரி போயிருக்கு இது வந்து வெள்ளத்தில் மட்டும் இதில் பிளேமை போடலாம் அது இதுக்குமே அவர் அடிட் செய்ய வேணும் எந்த ஆரேஜ் இதில் களவெடுத்தாக்கள்ன்றது ஆராய வேணும் ஆர்பிஐ டிரெக்டர் ஒபீசர்கள் கான்ட்ராக்டர் கூட செய்திருக்கிறாங்கடா அதை ஒரு பார்க்க வேணும் மற்றது இங்கே மூன்றாவது வந்து இரிகேஷன்ன்றது இரிகேஷனுக்குரிய ரோட்ஸ் மிக முக்கியமாக உடனடியாக செய்ய வேண்டியது இந்த ரெண்டு ரோட் சம்மந்தமாக என்ன செய்ய போகிறீங்கன்றது தேவை நாலாவது வந்து விவசாயிகளுக்கு இப்போ காப்புறுதி எடுத்தாட்களுக்கு மட்டும்தான் நஷ்டன்னு சொல்லி நாங்கள் சொல்ல போனால் ஒரு சிக்கல் அரும் மற்றது காப்புறுதி சம்பந்தமான யாரும் வந்திருக்கிறீங்களா என்னெண்டா காப்புறுதி சம்பந்தமாக நீங்கள் செய்யாட்டி தான் நாங்கள் உங்களுக்கு அடிச்சு எம்பி டபிஸால் கேட்க வேணும் ஏன் கொடுப்பட இல்லை ஒரு ஆஃபீஸால் அவரால் அடிச்சு கேட்டு நேரம் கடந்த விஷயம் தர இது எம்பிக்கு தேவை கேட்கப்பட்டிருக்கு இது எம்பி கேட்கறது நீங்க கேட்கலாம் நீங்கள் கேட்டுன்றது இல்லை உங்களோட ஆஃபீஸால் சொல்கிறேன் எம்பி மேற்கு கேட்குறது காப்புறுதி வழங்குனா பிரச்சனை இல்லை பதியப்பட்டாக்கள் கம்பன்சேஷன் இன்சூரன்ஸ் கொடுக்க வேணும் அப்போ இந்த கோவத்தில் இன்சூரன்ஸ் எடுக்காக்களுக்கு மட்டும்தானா கம்பன்சேஷன் இல்லாட்டி நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படி என்ன அவங்களுக்கு அந்த ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்குறன்றத ஒரு கல்குலேஷன் செய்கிறத ஒரு சயின்டிஃபிக்காக செய்ய வரும் என்ன போன முறை வந்து எட்டாயிரம் ரூபாயோ பன்னெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி கொடுங்கலிருந்து வந்தாக்க இல்லை எங்கேயோ ஒரு ரெண்டு மூணு இடத்தை மட்டும் விசிட் பண்ணி ஒரு கல்குலேஷனுக்கு வந்து வரும் மாவட்டத்தில் பொதுவாக மாவட்டம் முழுதும் ஒரே அளவு உள்ளதால் பாதிப்பு இல்லை சில இடங்களில் கூட கொடுக்க வேண்டி தரும் சில அது அதுவும் அந்த என்ன அந்த இன்சூரன்ஸ் கொடுக்குறது கடந்த காலத்தில் நடந்துட்ட அந்த வெள்ளம் நடந்த காலத்தில் போய் பார்த்து அப்சர்வ் பண்ணாட்டி பிறகு ஒரு மாசத்துக்கு போனால் பிறகு சொன்னால் அவங்களுக்கு கேல்குலேஷன் அந்த எஸ்டிமேட் செய்யலாம் சரி இப்பதான் கடி ஃபீல்ட போய் பார்த்தா தெரியும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது இது வெள்ளத்தால் பாதிக்கப்படாதது இது அப்போ உடனடியாக அந்த விஷயத்தையும் விவசாய திணைக்கிறகம் மற்றது டிஎஸ்ஓஸ் சேர்ந்து கயிறு இப்போ அந்த நஷ்டக்கூடிய மதிப்பீடு செய்யப்படவும் uh,

அந்த டூ வீக்ஸ் ரிவ்யூ மீட்டிங்ல நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் கூட ஹெல்தியா இருக்கும் என்றா இப்ப இவரத்த கணக்க ப்ரப்போசல் இருக்கு போக்குவரத்துக்குரிய ஏற்பாடு செய்யப்படுவரும் ரோடு உடைஞ்சிருக்கிற இடங்கள்ல அதுக்கு உங்கள்கிட்ட ஃபண்ட்ஸ் இருக்கா உடனடியாக உடனடியாக எமர்ஜென்சியா வந்து இப்ப பாலம் உடைஞ்சிருக்குன்றால் பாலம் திருத்துறதுக்கு டைம் எடுக்கும் அது வரைக்கும் நாங்க பை ரோடு ஒன்று போட்டு அந்த தண்ணி அந்த மக்களுக்கு போக்குவரத்துக்கு ஃபண்ட்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட

அவங்க வந்து இனிஷியலா அக்ரீ பண்ணவங்க ஒவ்வொரு 2 3 मंथஸ் பொறுத்தوني மெல்ல மெல்ல மடிஞ்சப்புறம் நம்ம அப்படியே நைட் பட்டார் என்னங்க சொல்றாங்க அப்ப இத ஆறாவது சரியான ஒரு செய்யலாம் எல்லா இந்த மீட்டிங்கில் ஒரு வந்து நாங்க நாங்க ரிட்டனா வந்து ஜிஏக்கும் உங்களுக்கும் சப்மிட் பண்றோம் இங்க இருக்கிற செய்ய வேண்டிய குளமா இருக்கட்டும் நாங்க ஐடென்டிஃபை பண்ண இஷ்யூ டிவிஷன் வைஸ் நான் அனுப்புறேன் மெட்டாக்களும் அனுப்பலாம் நினைக்கிறேன் ரெண்டாவது என்ன நீங்க ஒரு ஆர்டிஓட கழிச்சி அப்படின்னா ஆர்டிடிக்கும் ஆர்டிஏக்கு அவங்களோட வேலையை செய்யறதுக்கும் ஆர்டிடிக்கு அவங்கட வேலை செய்யறதுக்கு முடிய பண்ட்ஸ் மற்றது இரிகேஷனுக்கும் எங்களுக்கு அம்பாறு இரிகேஷனே பெட்டிக்ளோ இரிகேஷனையும் கோஆடினேட் பண்ணி சில இரிகேஷனுக்குரிய பண்ட் எலகேஷனையும் ஒரு கருது தருவீங்களா அதே சரி இப்ப இதுல கொஞ்சம் உங்களோட சைட்ல கூட சப்போர்ட் பண்ண தான் அதை செய்யலாம் எந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த மூன்று பாதை இருக்கு மண்டூர் குருமம்பலி குறுக்கமடம் அம்பலாந்துறை சந்தி வழி இந்த மூன்று பாதையும் பெற்றி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அக்டோபர் தேர்டீன்த் நான் கவர்னர் கடைசி மெசேஜ் போட்டேன் இது சம்பந்தமாக அந்த பாதை இருந்திருக்கு முன்னா சந்தி வழி எங்களுக்கு கிரான் டிஎஸ் இருக்கிறார் திகிழிவட்ட பாதை ஓடி இருக்கு முன்னா பெரிய ஒரு இஷ்யூ வந்திருக்காரு இப்போ மண்டூர் குருமம்பலி பாதை இப்போ ஜனவரி பிப்ரவரியில் புது பாதை வருகுதுன்னு சொல்லி அதை நீண்ட காலமாக ஆலமானாக காய்ச்சிக்கொண்டிருந்த விஷயம் கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ இயர்ஸ் அதில் என்னென்னா இன்னொரு விஷயம் ஒன்று செய்து தரவுன்னா இந்த குரு ரெண்டு பாதையும் வந்து முதல் ஃப்ரீ சர்வீஸாக தான் இயங்கணும் ஏன் ஃப்ரீ சர்வீஸாக இயங்குறன்னு சொன்னா கேட்கணும் அந்த ரெண்டு பாதை பாலம் இல்லாதபடியாக தான் பாதை ஸோ எக்ஸாம்பிளுக்கு கல்லடி பாலம் இல்லையென்றால் நாங்கள் ஒரு பாத சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணணும் கல்லடி பாலத்தில் நாங்கள் காசு வாங்க இல்லை இப்போ பாதை பாலம் இல்லாதபடியாக தான் பாதை ஒன்று குடும்பம்படி மட்டும் இப்ப அந்த பாதைக்கு வந்து கடந்த காலத்துல முதலிருந்த கிழக்குமான ஆளுநர் நாட்டுல பொருளாதார நெருக்கடி என்று சொல்லி போட்டு அதுல காசு அறுவடை செய்ய வேணும் என்று தெரியும் காசு அறுவடை செய்யணும் நாங்க சண்டை பிடிச்ச நூறு ரூபா எடுக்க வேணும் இப்ப முப்பது ரூபாய் தான் எடுக்கப்படுது நடந்த பட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கமிட்டி மீட்டிங்ல ஹோம கவர்னர் அன்ராதா யஹான்பத் நேரடியா சொன்னவர் கண்ட்ரிஸ் பேசிங் பைனான்சியல் கிரைசிஸ் தேர்ஃபோ வி எனக்கு நடந்த சப்ஜெக்ட் தெரியாது அதை பற்றி ஆராயிரதில்லை என்ற நோக்கம் அதான் என்னென்ன நடந்து போட்டும் நான் என்ன கேக்குறேன் என்றால் அந்த பாத சர்வீஸ வந்து நாங்க திருப்பி ஃப்ரீயா வழங்க வேணும்னு தான் நான் இதுல அந்த கேக்குறேன் பயன்படுத்துற மக்கள் ஆர்டிடிக்கு அதை காசு வேணும்னு சொன்னால் கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒன்றி பிரிட்ஜை கட்டி தரணும்

அவங்க அதாவது செய்ய இல்லை சொல்லிட்டாங்க அப்ப நாம இவ்வளத்த அவர்கிட்ட கேட்டு பிரியவசம் இல்லை செய்கிறேன் எல் ஆர்டிடி இதை பொருட்படுத்து வெளியில் எடு வெளியில எடுத்து ஆளு அதில் தண்ணியும் இருந்து அதுக்குள்ள அதான் பிரச்சனை கோட்டை இருக்குது அதை இருக்கு நான் என்ன கேட்குறேன்றால் நம்மகிட்ட இருக்கிற பெரிய தண்ணிலிருந்து வெளியில எடுத்து அதை உடனடியாக ஒரு டென் டேஸுக்குள்ள ரிப்பேர் பண்ணி அதை திருப்பி போடலாமா அது செக்ரட்டரி பாலட்சின பிரதேச வரைக்கும் தானே அது சொந்தம் அவங்க அதை ஃபங்க்ஷன் பண்றாங்க அவங்களுக்கு அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு கூட செய்கிறது கெப்பாசிட்டி இல்லைங்களே தெரியும்

இதுக்கு இவ்வளவு நேரம் நாங்கள் இத்தனை இருந்து அது ஒரு எமர்ஜென்சியா செய்ய வேணும் என்றால் அதால பண்டாரியாவலி படையாண்டவழி பட்டிப்பள்ள டிவிஷனுக்குள்ள இருக்கிற டிஎஸ் தெரியும் தானே இந்த முறை உடைச்சதால அந்த இருக்கிற அவ்வளோ நில சாரி வயல் நிலங்களும் அதுல சிறிய போகத்திலான் கூடுதலாக செய்யற என்றால் இதுல வார தண்ணியை வச்சு இப்ப அதுல இந்த கட்டை நாங்கள் உடனடியாக நாங்கள் செய்யலைன்றால் போகமும் அழிச்சிட்டு இடக்கா இடப்போகமும் செய்ய வராது அதை செய்தி தர வேண்டும் அதுக்கள தோணிகள் அடிப்பட்டு தான் இல்ல ஹண்ட்ரட் ரிப்போர்ட் வந்திருக்காது அப்படின்ற ஒவ்வொரு டிவிஷன் வைசா எல்லா டிவிஷன்லயும் வராது